அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சிந்தனையாளர்களே, இன்று நமது அருள் தந்தை அவர்கள் அருளிய நாள் ஒரு நற்சிந்தனை என்ற ஒரு தொகுப்பிலே டிசம்பர் 26 2024 வியாழக்கிழமை இன்றைய நாம் சிந்திக்கும் தலைப்பு தொடரும் பதிவுகள். மகரிஷி சொன்னதை முதல்ல பார்ப்போம். பிறந்தபோது நாம் ஒன்றுமே கொண்டு வரவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதும் பல கோடி ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருந்த போதிலும் கூட உடல் குடல் ஜீரணமாகும் அளவுக்கு மேல் யாருமே உணவை உண்ண முடியாது. தான் சுமக்கும் அளவுக்கு மேல் உடையை தூக்க முடியாது. இதைத்தான் சங்ககால புலவர் ஒருவர் உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்று கூறியுள்ளார். நின்றால் காலளவு, படுத்தால் 6 அடி, அதற்கு மேல் ஒரு அடி இதற்கு மேல் இடத்தை பயன்படுத்திக் கொள்ள இயலாது. எல்லாமே எல்லை கட்டி இருக்கிறது. போகும்போது ஒன்றுமே கொண்டு போக போவதில்லை என்றாலும் தொடர்ந்து என்ன வருகிறது என்று பார்க்கும்போதுதான் அவன் ஆக்கிய செயல்கள், அவன் அறிந்த அறிவு எல்லாம் வினையின் பதிவாக அறிவை பரம்பொருளிடத்திலே நெருங்கச் செய்யும் ஒரு பாதையாக, ஒரு வெற்றியாக அமைந்து விடுகிறது. ஆகவே அந்த பெரும் ஜோதியை நாடிய நாட்டமெல்லாம், தனிப்பெரும் கருணையை நாடி உலகுக்கு உயிருக்கு செய்த சேவையும் அறநெறியும் இறை வணக்கமும் இந்த இரண்டிலே ஏற்பட்ட பதிவுகளும் தான் மனிதனை தொடர்ந்து போகுமே தவிர வேறு ஒன்றும் தொடர்வது இல்லை. அருள் தந்தை. இது சிலேச சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இதை நம்முடைய பட்டினத்தார் முன்னாடியே சொல்லியிருக்கிறார். பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னா, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பு ஒழுக மெத்திய மாந்தரும் வீதி மட்டே. நம்ம குழந்தைகள் இருக்காங்க ஒரு மைந்தர்கள், அவங்க கூட சுடுகாடு மட்டேன்னு சொல்றாரு. அப்ப எது கடைசி வரைக்கும் பற்றி தொடரும் பாவ புண்ணியங்களே அப்படின்னு அந்த கவிதை முடிக்கிறார். அப்போ இதையே நமக்கு இது பட்டினத்தார் பாடலும் சித்தர் பாடலா இருக்கிறதுனால சாதாரண மக்களுக்கு எந்த அளவுக்கு ஓரளவு தமிழ்ல சொல்றாங்க. இருந்தாலும் கூட அதை இன்னும் எளிமைப்படுத்தி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு திரைப்படத்துல பயன்படுத்துறாரு இதே கருத்தை. அவர் என்ன சொல்றாருன்னா, வீடு வரை உறவு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. அதே கான்செப்டை கண்ணதாசன் எளிமைப்படுத்தி போடுறாரு.
இப்போ மகரிஷி சொல்றாங்களே, தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்து ஓர் உடலாய் உலகில் வந்தேன், அந்த ஈர் உயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் என் சொத்தாச்சு அப்படிங்கிறார். அது அவங்க நிறைய புண்ணியமும் பண்ணியிருக்கலாம். மற்றோன்னு சொல்றாங்க. அந்த பாவங்கிற வார்த்தை கூட சாமிஜி பயன்படுத்த தயங்குறா இருப்பாருங்க. அப்போ நம்ம இன்னைக்கு இப்போ மனவளக்கலை சேவை செய்யறோம். மனவளக்கலை செய்யற சேவை என்னன்னா அறநெறி தான். அதாவது நாம இறைவனூர் பெறுவதற்கு நாம பயிற்சி பண்ணிக்கிறோம். அந்த பெற்ற பலன் நம்ம பயிற்சி பண்ணி நாம் பெறக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கு பாருங்க. இந்த ஆற்றலை கொண்டு மகரிஷி கொடுத்த அறிவை கொண்டு என்ன செய்யறோம்? சாதாரண மக்களும் உயர்வதற்காக, துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக அவர்களுக்கு இந்த கலையை நாம் கற்றுக் கொடுக்கின்ற மிகப்பெரிய சேவையை செய்து வருகிறோம். இதான் புண்ணிய பதிவு. அதான் பிறர் துன்பம் போக்குதல் புண்ணியம் தானே. இப்ப அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். எனவே இந்த தொண்டில் ஈடுபட்டு வரும் அனைவரும் உண்மையிலே புண்ணிய ஆத்மாக்கள். அவங்க வருங்கால தலைமுறையினர், அவங்களோட குழந்தைகள், பேர குழந்தைகள், அப்படி தலைமுறை தலைமுறைக்கும் நல்ல புண்ணிய பதிவை சேர்த்து வைக்கிறாங்க. எனவே இதை விட மிகச்சிறந்த தொண்டு நான் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ஆன்மாவை உணரக்கூடிய அந்த தொண்டு தான் மிகச்சிறந்த அருள் தொண்டு. அதை செய்யும் அனைவருக்கும் குருவின் நினைவோடு என்ற வாழ்த்துக்களை கூறி தொடர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.